அந்த காலங்களில் வந்து இப்போ சரோஜாதேவியாக இருக்கட்டும், இன்னும் பல முன்னணி நடிகைகளாக இருக்கட்டும், இப்போ சரோஜாதேவி வந்த அந்த சினிமாவுக்கு வந்த அந்த வயதுங்கிறது 17. இப்போ ஜெயலலிதா அம்மா வந்தது வயதும் ரொம்ப 16.
16.
ஸோ இந்த மாதிரி காலகட்டங்களை ஏன் சார் தேர்ந்தெடுத்தாங்க?
இல்லை, அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த முதிர்ச்சி தெரியல, ரொம்ப ஒல்லியாக தெரியல. உங்களுக்கு மஞ்சுளா வரும்போது ரொம்ப ஒல்லியாக ரொம்ப சின்ன பொண்ணாக தெரிஞ்சாங்க. இவங்கெல்லாம் வரும்போது அது பெருசாக தெரியல அந்த மாதிரி. சரோஜாதேவி அதுக்கு முன்னே வந்து உங்களுக்கு கன்னடத்தில் ஒரு படம் பண்ணாங்க. ஹேமப்ப பாகவதர் அப்படின்னு ஒருத்தர், வயசான ஒருத்தர், 60 வயசு ஹீரோவுக்கு ஹீரோயினாக நடித்தாங்க அவங்க. அதில் தான் ஒரு அவார்டு கூட வாங்கினாங்க அந்த படத்தில், ஃபர்ஸ்ட் படம். அதுக்கு பிறகு வந்து கச்ச தேவயானின்னு ஒரு கன்னட படம், தமிழில் வந்து அதே படம் தான் கன்னடத்தில் படம். அப்போ தான் எம்ஜிஆர் பார்த்து, எம்ஜிஆர் பார்வைப்பட்டு அவங்க வந்து எப்படி ராமனுடைய கால் பட்டு அகலிகை ஆன மாதிரி கல், அந்த மாதிரி ஒரு ராமச்சந்திரனுடைய பார்வைப்பட்டு இவங்க சினிமாவுக்குள்ளே வந்து மிகப்பெரிய லெவலில் போனாங்க. அவங்க சாவர வரைக்கும் சொல்லிட்டு இருந்த ஒரு வார்த்தை வந்து எம்ஜிஆர் என்னுடைய தெய்வம், அந்த தெய்வம் இல்லைன்னா நான் இந்த சரோஜாதேவி இல்லை அப்படிம்பாங்க.